வணக்கம், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான chicken biryani ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மண்பானையில் chicken biryani செய்து கொடுப்பாங்க. அது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு அதே மாதிரி வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் chicken biryani மண் சட்டியில் செய்யலாம். எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த chicken biryani எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சிக்கனை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல் உப்பு போட்டு கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு திருப்பியும் ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அலசினதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா தண்ணி வடிச்சிட்டு சிக்கனை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியிலேருந்து உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் அதிலே போட்டு வச்சுட்டு நம்ம மூடி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னாக்கா சிக்கனுடைய டேஸ்ட் வந்து கம்மியாயிடும். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு உடனே நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வைக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனில் ஊறிட்டு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு மசாலா சேர்க்கலாம். புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக அந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரத்துக்கேற்ப நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த புதினா இலையும் அந்த மல்லி இலையும் நல்லா இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் அந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிக்கனையும் அதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போது மசாலா கூட அந்த சிக்கனை நல்லா அந்த மாதிரி பரட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு மணி நேரம் அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம அதை அப்படியே மூடி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதில் மசாலா இறங்கிட்டு சிக்கன் வந்து நம்ம நார்மலாக சிக்கன் பிரியாணியில் சேர்க்குறதுக்கும் இந்த மாதிரி மசாலா சேர்த்து சேர்க்குறதுக்கும் டேஸ்ட் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இப்போ மூடி போட்டுட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் வீட்டு சாப்பாடு அரிசி தான் எடுத்துருக்கிறேன் பிரியாணிக்காக. இது வந்து நான் தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் இந்த அரிசியை வந்து ஊற வச்சுக்க போகிறேன். அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, கூடவே புதினா கொத்தமல்லி இலை, அப்புறம் பச்சை மிளகா, காரத்துக்கு இப்போ பச்சை மிளகா, இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை வகை எல்லாமே சேர்த்துட்டு இப்போ இந்த பட்டை வகையெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கேற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது சின்ன சின்ன மிளகா அப்படின்றதுக்காக 4 சேர்த்துக்கிறேன். நீங்கள் நீட்டு மிளகாயாக இருந்தது அப்படின்னா 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கூடவே அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கூடவே பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்த 2 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அடுத்து நம்ம ஏற்கனவே வந்து மசாலா சேர்த்து சிக்கனை வந்து ஊற வச்சுருந்தோம். அந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கூடவே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்த புதினா கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துட்டு அந்த சிக்கன் கூடவே இந்த புதினா கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரும் இந்த சிக்கன் கூடவே ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். தக்காளி அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தயிர் கம்மியாக சேர்த்துக்கோங்க. தயிர் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை இப்படியே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துட்டு இதில் தேவைக்கேற்ப நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1க்கு 2 அப்படி வீட்டு சாப்பாட்டு அரிசி அப்படின்றதுனால 1க்கு 2 அப்படின்ற மாதிரி நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ அரிசியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மேலே ஒரு மூடி போட்டு லைட்டாக வந்து வெயிட் வைக்கணும். மண்பானை அப்படின்றதுனால ரொம்பலாம் வெயிட் வைக்காதீங்க. லைட்டாக வெயிட் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் லைட்டாக அந்த மாதிரி வந்து ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. அரிசி நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. வீட்டு சாப்பாடு அரிசினா அதிகமாக சீக்கிரமாக உடையாது. பாஸ்மதி ரைஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உடஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நம்ம வேக வச்சோன்னா அப்படியே நமக்கு ரைஸ் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடியில் பார்த்திங்கன்னா அடி பிடிக்கவே இல்லை பாருங்கள். பிரியாணி ரொம்ப சூடாக இருக்கிறப்ப நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கும். அதுவும் நம்ம மண் சட்டியில் செய்கிறதுனால அந்த ஈரப்பதம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த சட்டி வந்து ஈரப்பதத்தை நல்லா உறிஞ்சிட்டு நமக்கு வந்து பிரியாணி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி மண் சட்டியில் நீங்களும் ஒரு தடவை பிரியாணி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த மாதிரி மண் சட்டியில் தான் செய்வீங்க. ரொம்பவே சூப்பராக வந்துச்சு பிரியாணி.
அதே மாதிரி நம்ம டேரெக்டாக சிக்கனை போட்டு செய்கிறதுக்கும் மசாலாலாம் இந்த மாதிரி ஊற வச்சு செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அந்த மசாலாலாம் ஊறிட்டு சிக்கன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாலாவில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து chicken biryani செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மண்பானையில் செய்கிற பிரியாணி பார்த்தீங்கன்னா அந்த மண்பானையோடைய வாசனையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நான் சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா தான் பண்ணியிருந்தேன். இப்போது நான் அந்த பிரியாணி கூடவே ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் chicken biryani மண்பானையில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.